அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே புதிதான ஒரு பதிவிற்கு உங்களை நான் வரவேற்கிறேன். தோமையரும் மாணிக்கவாசகரும் என்னுடைய என்னும் தலைப்பிலே உங்களோடு ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு நான் விழைகிறேன். தோமையர் ஒரு கிறிஸ்தவ கிறிஸ்துவின் இறை தொண்டர். இவர் வாழ்ந்த காலம் இயேசு பெருமானினுடைய சமகாலம். கிபி முதலாவது நூற்றாண்டிலேயே இயேசு பெருமானோடு எருசலேமிலே வாழ்ந்து வந்தவர். அவர் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மறைவுக்கு பிறகு அவர் உயிர்த்தெழுந்து விண்ணேற்றம் அடைந்த பிற்பாடு இந்தியாவிற்கு அவர் புறப்பட்டு வந்தார் என்கின்ற கருத்துக்களை தொடர்ந்து நான் பதிவிட்டு கொண்டே வருகிறேன். அதே போல இந்திய நாட்டிலே சைவ சமயத்தினுடைய சிவ தொண்டராக, சிவனுடைய அடியவராக விளங்கியவர் மாணிக்க வாசகர் பெருமான். இவர் வாழ்ந்த காலம் வரகுண பாண்டியன் அவருடைய காலத்திலே இவர் வாழ்ந்தவர். கிபி ஒன்பது ஒன்பதாவது நூற்றாண்டினுடைய பகுதியாக அதை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அரிமர்த்தன பாண்டியனுடைய அவையிலே இவர் தலைமை அமைச்சராக பணியாற்றியவர். இப்பொழுது இந்த இயேசுபெருமானின் தொண்டராகிய திருத்தொண்டர் தோமையருக்கும் மாணிக்க வாசகருக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதாக நீங்கள் ஒருவேளை வியப்போடு இந்த பதிவினை பார்க்கலாம். அதாவது இயேசுபெருமான் இந்திய நாட்டிலே விதைக்கப்பட்ட காலம் கிபி முதலாவது நூற்றாண்டு. இந்தியாவிலே நற்செய்தி கிபி முதலாவது நூற்றாண்டிலேயே பரப்பப்பட்டு விட்டது. அது தோமையர் மூலமாக, அவர் வழிவந்த மற்றவர்களின் மூலமாகவும் இது என்ன செய்தது, விரிவடைந்தது என்பது நன்கு தெரியும். அதோடு தோமையரினுடைய பணியை அடி ஒற்றித்தான் சைவ சமயம், வைணவ சமயம் ஆகிய இந்த இரண்டு பெரும் தமிழ் சமயங்களும் தமிழ்நாட்டிலே கிபி ஏழாவது நூற்றாண்டிலே தொடங்கி அது வளர்ச்சி நிலை அடைந்தன என்பது வரலாறு. ஆகையினால இந்த கிபி முதலாவது நூற்றாண்டிலே வாழ்ந்து வந்த தோமையருக்கும் கிபி ஒன்பதாவது நூற்றாண்டு அளவிலே வாழ்ந்து வந்த மாணிக்க வாசகருக்கும் என்ன தொடர்பு இருக்கலாம் என்பதாக நீங்கள் வியப்படையலாம். கடந்த பதிவிலே நான் உங்களுக்கு சொல்லி இருந்தேன், கொண்டபோரஸ் என்கின்ற பார்த்திய மன்னனுடைய அவைக்கு தோமையர் ஹப்பன் என்கின்றவரால் அழைத்து செல்லப்பட்டார். அவருக்கு ஒரு மாளிகையை உருவாக்கி தர வேண்டும் என்பதற்காக. ஆகையினால் தோமையர் அங்கே சென்றது ஒரு தச்சன் என்கின்ற ஒரு அமைதியிலே அவர் அங்கே சென்று அவருக்கு ஒரு பெரிய மாளிகையை கட்ட வேண்டும் என்பதற்காக அவர் ஒப்புக்கொண்டு போனார். ஆகையினால் கொண்டபேரஸ் என்கின்ற அந்த மன்னர் தோமையரிடத்திலே ஏராளமான பணத்தை அவருடைய கையிலே கொடுத்து, இதன் மூலமாக நீங்கள் எனக்கு ஒரு பெரிய மாளிகையை அமைத்து தர வேண்டும் என்பதாக வேண்டுதல் செய்தார். ஆனால் தோமையர் என்ன செய்கிறாரு, அந்த பணத்தை எல்லாம் அவர் எந்தெந்த இடத்திற்கு சென்று இயேசு பெருமானினுடைய நற்செய்திகளை அறிவித்தாரோ அந்த இடங்களிலே ஏழைகளுக்கு அந்த பணத்தை செலவிட்டு கையிலே ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. கடைசியிலே கொண்டபோரஸ் மன்னன் பார்க்கிறார், இன்னும் மாளிகை கட்டியபாடு இல்லையே என்பதாக மற்றவர்களிடத்திலே அவரை பற்றி விசாரிக்கின்ற போது அவரிடத்திலே பணம் எல்லாவற்றையுமே ஏழைகளுக்காக செலவழித்து விட்டார் என்கின்ற செய்தி அவருக்கு கிடைத்த போது இந்த கொண்டபேரஸ் என்கின்ற அந்த மன்னன் பெரும் கோபம் கொண்டு இவருக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவிலே அவர் இருப்பதாகவும் அவரை சிறை சிறைப்படுத்துவதற்கு அவர் முனைந்ததாகவும் செய்திகள் குறிப்பிடப்படுகின்றன. ஆகையினால அந்த நேரத்திலே கடந்த பதிவிலே நான் உங்களுக்கு சொன்னேன், கொண்டபேரசினுடைய தம்பி காட் அவர் மரணத் தருவாயிலே இருக்கின்ற போது இயேசு பெருமானை பற்றி அவருக்கு தோமையர் எடுத்து சொல்லி அவருடைய மரணப்படுக்கையிலே அவருக்காக வேண்டுதல் செய்தார். அப்படி வேண்டுதல் செய்கின்ற போது கொண்டபோரஸ் மன்னனுடைய தம்பி ஒரு பெரிய காட்சியை காணுகின்றார். என்ன காட்சி அது? பரலோகத்திலே விண்ணகத்திலே ஒரு பெரிய மாளிகை, தோமையர் இந்த கொண்டபோரஸ் மன்னனுக்காக எழுப்பிய ஒரு பெரிய மாளிகையை அவர் காட்சியாக கண்டதாக தன்னுடைய அண்ணனிடத்திலே சொல்லுகின்றார். அப்பொழுது கொண்டபோரஸ் மன்னன் மனம் மாறி, இவரையல்லவா நான் வந்து தண்டனை செய்வதற்காக நான் இவரை இந்த இடத்திலே நான் நினைத்து கொண்டிருந்தேன் என்பதாக சொல்லி அவரை மன்னித்து அவருடைய போதனைகளை, இயேசு பெருமானினுடைய போதனைகளை அவரும் ஏற்றுக்கொண்டு அவர் திருமுழுக்கு பெற்றார் என்கின்ற செய்தி ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்கின்ற நூலிலே கொடுக்கப்படுகின்றது. அடுத்த நிலையிலே பார்க்கின்ற போது சைவ சிவனடியார், சைவ தொண்டர் மாணிக்கவாசகர் பெருமான் அரிமர்த்தன பாண்டியனிடத்திலே அவர் அமைச்சராக பணியாற்றிய காலத்திலே தங்களுக்கு தனக்கு குதிரைகள் வாங்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெரும் தொகையை அவரிடத்திலே கொடுத்து அவரை அனுப்பி வைக்கிறார்.
ஆகையினால் மாணிக்க வாசகர் என்ன செய்கிறார், தன்னுடைய அவருடைய அரண்மனையை விட்டு கடந்து பல்வேறு இடங்களுக்கு அவர் செல்லுகின்ற போது அவரும் ஏழைகளுக்கு இந்த பணத்தை அவர் செலவிடுகின்றார். திருப்பெருந்துறை என்கின்ற ஒரு இடத்திலே அவர் வந்தபோது அங்கே ஒரு குருந்த மரத்தடியிலே ஒரு பெரியவர் வீற்றிருக்கிறார். முதியவராக காட்சியளிக்கின்றார். அவர் சிவனடியவராக இவர் கண்டு அவரிடத்திலே போய் வணங்கி தன்னை ஆட்கொள்ள வேண்டும், தனக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்பதாக மாணிக்க வாசகர் விரும்புகிறார். அப்பொழுது அவருக்கு வேண்டிய உபதேசங்களை எல்லாம் சொல்லி அவர் மறைகின்ற போது தான் உண்மையிலே சிவன் என்கின்ற ஒன்றை வெளிப்படுத்தி அவர் மறைகின்றார். ஆகையினால அவருடைய ஒரு கோவிலை கட்ட வேண்டும் என்பதற்காக திருப்பெருந்துறையிலே அந்த பணத்தை எல்லாம் சிவன் கோவில் எழுப்புவதற்காக அவர் செலவிட்டு விட்டார். இதை அரிமர்த்தன பாண்டியன் தன்னுடைய தூதர்களால் தூதுவர்களால் அதை அறிந்து அவரை அழைத்து அவரை சிறைப்படுத்துகின்றார். சிறைப்படுத்தி இவருக்கு பெரிய தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதாக அவர் தீர்மானித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே சிவனிடத்திலே அவர் வேண்டுதல் செய்கின்றார். நான் உம்முடைய கோவிலை நான் கட்டுவதற்காக இந்த பணத்தை செலவழித்து இன்றைக்கு குதிரைகள் வாங்குவதற்காக நான் என்னிடம் கொடுத்த பணத்தை எல்லாம் செலவழித்து விட்டேனே என்பதாக சிவனிடத்திலே வேண்டுகின்ற போது சிவனடியார் அவருக்கு கனவில் தோன்றி, நீர் கவலைப்பட வேண்டாம், நான் குதிரைகளை அனுப்புகிறேன் என்பதாக சொல்லி அங்கே இருந்த காடுகளிலே இருந்த அந்த நரிகளை அவர் பரிகளாக மாற்றி இவருடைய அரண்மனைக்கு அனுப்புகிறார். அதை பார்த்த அரிமர்த்தன பாண்டியன் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றான். அந்த குதிரை லாயங்களிலே அவற்றையெல்லாம் கட்டி வைத்திருக்கின்ற போது இரவு நேரத்திலே அந்த காலங்கள் கடந்து போகின்ற போது அந்த குதிரைகளாக பரிகளாக மாற்றப்பட்டிருக்கின்ற அந்த நரிகள் எல்லாம் ஊளையிட்டு கொண்டு அந்த இடத்தை விட்டு அவை மற்ற விலங்குகளை எல்லாம் பீரிட்டு போட்டுவிட்டு போய்விட்டன. இந்த செய்தியை கேள்விப்பட்ட அரிமர்த்தன பாண்டியனுக்கு மிகுந்த கோபம். ஆகையினால அவரிடத்துல வந்து அவரை தண்டிப்பதற்காக வேண்டி அவர் வந்து என்ன செய்யறாரு, அவரை கொண்டு போய் வைகை ஆற்றில ஒரு பாறையிலே அவரை கட்டி வைக்கிறார். அந்த நேரத்துல சிவபெருமான் அவருடைய அருளின் மூலமாக வைகையிலே பெரிய கரை புரண்டு ஓடுகின்ற வெள்ளத்தை அவர் அனுமதிக்கின்றார். அப்போதான் வீட்டுக்கு ஒருவர் போய் அங்கே இருக்கின்ற அந்த கரையை கட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி உத்தரவு போடுகிறான். அந்த உத்தரவுல இவருக்கு தொண்டு செய்வதற்கு, அதாவது மாணிக்கவாசகருடைய பங்கினை செய்வதற்கு யாரும் இல்லை. சிவனடியவரே என்ன செய்யறாரு, வந்தி என்கின்ற ஒரு பெண்மணி பிட்டு விற்கின்ற அந்த அம்மாவினிடத்துல போயிட்டு அவர் என்ன செய்யறாரு, அதை வாங்கி நான் வந்து பிட்டுக்கு மண் சுமக்கிறேன் என்பதாக சொல்லி இவர் சுமக்கிறாரு. அதுக்கப்புறம் உள்ள அந்த திருவிளையாடல் பகுதிகளெல்லாம் நமக்கு தெரியும். கடைசியிலே வந்து மாணிக்கவாசகர் பெருமான் சிவனடியவர், அவர் நமக்காக எல்லாவற்றையும் சிவனுக்காக செய்து முடித்திருக்கிறவர் என்பதாக சொல்லி அவரை விடுதலை செய்கின்றார். ஆகையினால இந்த இரண்டு பெரும் அடியவர்களை பற்றிய இந்த கருத்துக்கள் இந்த வரலாற்றிலே இப்ப வரையப்பட்டிருக்கின்ற இந்த குறிப்புகளை எல்லாம் நாம் பார்க்கின்ற போது ஒன்று நமக்கு நிச்சயமாக தெரிகின்றது. இந்த உலகத்துல மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு. மக்களுக்கு நீங்கள் எதை செய்கின்றீர்களோ அதை எனக்கே செய்கின்றீர்கள். இயேசு பெருமான் அதை சொல்லுகின்றார். உங்களிடத்துல நிறைய பேர் நான் வந்து சிறைச்சாலையில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். ஆடை இல்லாமல் இருந்தேன், எங்களுக்கு ஆடை கொடுத்தீர்கள். பசியாயிருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள் என்பதாக எல்லாம் சொல்லி, ஆண்டவரே நாங்கள் எப்போ இப்படி நாங்கள் உம்மை கண்டு இவை எல்லாவற்றையுமே செய்தேன் செய்தோம் என்பதாக சொல்லுகின்ற போது கடவுள் நியாய தீர்ப்பாகி நீ நியாய தீர்ப்பு வழங்குகின்ற அவர் சொல்றாரு, இந்த சிறியரில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். நம்மை சுற்றிலும் இருக்கின்ற ஏராளமான ஏழை எளியவர்களுக்காக செய்கின்ற நன்மைகள், நம்முடைய உதவிகள் யாரை போய் சேருகின்றன? இறைவனை போய் சேருகின்றன. ஆகையினால இறை தொண்டு என்பது நாம் கடவுளை நேரடியாக பார்க்க முடியாது. நான் காணுகின்ற சகோதரனிடத்திலே அன்பு கூறாத ஒருவன் காணாத கடவுளிடத்திலே எப்படி அன்பு கூற முடியும்? இது திருவிவிலியத்திலே சொல்லப்படுகின்ற ஒரு அருமையான கருத்து. ஆகையினால சமயம் எந்த சமயமாகவும் இருந்துவிட்டு போகட்டும், இறைவன் என்பவர் ஒருவர் தான். மதங்கள் மக்களை பிரிக்கின்றன, அதை தள்ளிவிட்டு கடவுள் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக அமைத்து கொடுத்திருக்கின்ற ஏழைகளை நினைத்து அவர்களுக்காக இறை தொண்டு செய்கின்ற போது அது இறைவனை சென்று அடையும். படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயன் நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயன் படமாட கோயில் பரமர்க்கு அது ஆமே. இது அழகான ஒரு பாடல். அதாவது படமெடுத்து ஆடுகின்ற அந்த கோவிலிலே வாழுகின்ற இறைவனுக்கு ஒன்று செய்கின்ற போது நம்மை சுற்றிலும் நடமாடிக்கொண்டிருக்கின்ற கோவில்களாக விளங்குகின்ற இந்த சிறியவர்களுக்கு போய் சேராது. ஆனால் நடமாடுகின்ற சிறியவர்களாகிய இவர்களுக்கு எதை செய்கின்றோமோ அது படமாட கோவில்ல வீற்றிருக்கின்ற எழுந்தருளி இருக்கின்ற இறைவனை போய் சேரும் என்கின்ற உண்மையான ஒரு தத்துவம் இந்த இரண்டு பேருடைய வாழ்க்கையில் அமைந்திருக்கின்றன. அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். இறை அருள் உங்களோடு கூட இருப்பதாக. வணக்கம்.